அப்பா,
என்னம்மா?
இவங்கெல்லாம் மட்டும் பேட் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமாப்பா?
அது அவங்களாம் பெரியவங்கம்மா.
அப்போ நானும் பெரிய ஆனா நானும் குடிக்கலாமாப்பா?
ஒரு சிக்கலான சுச்சுவேஷன் தான் மாட்டிக்கிட்டேன். ஆனா இந்த காலத்து குழந்தைங்கள ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்க கூடாது. சில விஷயத்த நல்லா ஓப்பனா பேசினா தான் சரி. <laughs> அதான் என் பேரண்டிங் ஸ்டைல். இத பாருமா, பேட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது அவங்கவுங்க விருப்பம். நீயும் பெருசாயிட்ட அப்புறம் உனக்கு பேட் ட்ரிங்க்ஸ் தான் இஷ்டம் இருந்தா நீயும் குடிக்கலாம். இல்லனா நீ குடிக்க தேவையில்ல, அதுவும் விருப்பம். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, பேட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வண்டி மட்டும் ஓட்டவே கூடாது. ஓகேவா?
ஓகேப்பா.
Good girl.
Uncle, நீங்க பேட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்கீங்களா?
பேட் ட்ரிங்க்ஸா?
ஸ்மிருதி, என்ன கேக்குற?
இல்லையாம்மா.
இல்ல மம்மி, டாடி சொன்னாரு நான் பெருசானதுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்சிருந்தா பேட் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமா, ஆனா பேட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வண்டி மட்டும் ஓட்டக்கூடாதாமா.
என்னது?
Driver, வண்டி எடுங்க டிரைவர், Late ஆச்சுல்ல.
What the hell are you teaching her? You're never seeing her again, Bala.